ஊழல் பொன்முடியை காப்பாற்றிய stalin. பொன்முடி வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் வாய் திறக்காத பாஜக. பொன்முடி மந்திரி பதவியை குறித்து கண்டனம் தெரிவிக்காமல் மௌனம் சாதித்த எடப்பாடி. இந்த ஏமாற்று அரசியல்வாதிகளுக்கு பாடம் புகட்ட வாக்களிப்போம் நோட்டாவிற்கு. இவன் நேதாஜி மக்கள் கட்சி.
கமலஹாசன் அவரை பற்றி பேசாதீங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அவர் டெய்லி சம்மந்தம் இல்லாமல் உளறிக்கிட்டு இருந்தால் பேசாமல் எப்படி இருக்கிறது? அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த குணாங்கிற படத்தில் அதையும் தாண்டி புனிதமானது, மனிதர்கள் புரிந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானதுன்னு சினிமாவில் பாட்டு பாடுவார். அது அரசியலுக்கு வந்து அது பாட்டை கொஞ்சம் மாற்றி பாடுறார். இவருடைய என்னுடைய காதல் மக்கள் மீதான், இந்தியா மீதான். அதனால் அரசியலில் வந்து என்னுடைய காதல் மிகவும் புனிதமானது அப்படின்னு சினிமா டைலாக்கில் பேசுகிறார். இவர் வந்து இந்திய மக்கள் மேலே எங்கே இப்போ காதல் வச்சார்? உதயநிதி மேலே காதல் வச்சு விக்ரம் படத்தை ரிலீஸ் பண்ணார். நீங்கள் தமிழ்நாட்டு மக்கள் மேலே எங்கே காதல் வச்சார்? stalin மேலே காதல் வச்சு அவர் கொடுத்த 100 கோடி 200 கோடியை வாங்கிட்டு சீட்லேயே நிற்காமல் ராஜ்யசபா சீட்டை வாங்கிட்டு போனார். ஒரு அரசியல் கட்சி நீங்கள் ஏதாவது ஒரு பதவியில் நின்று ஜெயிச்சா தானே மக்களுக்காக நீங்கள் போய் பேச முடியும். பார்லிமெண்ட்லேயும் சட்டசபையிலையும் ரூபாயை வாங்கிட்டு எந்த இதுவுமே சீட்டுமே இல்லாமல் காம்ப்ரமைஸ் பண்ணி போகக்கூடிய, அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய கட்சி உங்கள் கட்சி. நீங்கள் வந்துட்டு மக்கள் மேல் காதல் வச்சுருக்கீங்க அப்படின்னா யார் நம்புவா? அதுவும் அவர் என்ன சொல்கிறாரு, திராவிட மாடலை பின்பற்றணுமா? எல்லாமே திராவிட மாடலை நீங்கள் பின்பற்றினீங்கன்னா இந்தியாவை அதுதான் இந்திய மாடலாகி உலகமே வியக்குமா. பார்த்துக்க, ஒரு நடிகர்னா என்ன வேணாலும் பேசலாமா? இவர் சினிமா துறையில் இவர் பண்ணின கூத்தெல்லாம் நான் வாயினாலும் சொல்ல முடியாது. திரைமறைவில் நடக்கும் கூத்து பல. ஆனால் திரையிலேயே கேமரா இருக்கும்போதே ஒரு கண்ணடித்த காட்சிகள், செஞ்ச வேலைகள்லாம் பல மோசமான கூத்துக்கள். பெண்கள் எல்லாம் காரி துப்புவாங்க, ஒரு படத்தை பார்க்க மாட்டாங்க. குறிப்பாக கமலஹாசன் படம்னா பார்க்க மாட்டாங்க. இவர் திராவிட மாடலை பற்றி பேசுகிறார். திராவிட மாடலை இந்தியா மாடல் ஆக்கணுமா? அப்போ உலகமே வியக்குமா? எது திராவிட மாடல்? எது? கமலஹாசன்ட்ட தான் கேட்குறேன். தேச துரோக மாடல் தானே திராவிட மாடலு. இந்தியாவுக்கு சுதந்திரம் இன்னைக்கு கருப்பு கொடி கட்டின ஈவேராவுடைய மாடலை ஃபாலோ பண்ண சொல்கிறீங்களா மிஸ்டர் stalin? அதைத்தான் நான் கேட்குறேன். அதுதானே திராவிட மாடலு. வளர்ப்பு பண்ண கட்டின ஈவேரா வளர்ப்பு பண்ண கட்டினது தானே திராவிட மாடலு. கமலஹாசன் அதை ஒத்துக்கிறீங்களா? மகளை கட்டுவது சரி, திராவிட மாடலை தான், அந்த மாடலை தான் இந்தியா முழுவதும் ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறீங்களா? வளர்ப்பு பண்ண கட்டணும்னு.
72 வயசில் கல்யாணம் பண்ணதான திராவிட மாடல், அது வந்து இந்தியாவுக்கே மாடலாக இருக்கணும்னு கமலஹாசன் சொல்ல வரீங்களா? மனைவி துணைவின்னு ரெண்டு விளக்கம் கொடுத்தது தானே திராவிட மாடல். மனைவியை வைத்துக்கொண்டு துணைவியை கொண்டாந்து துணைவியின் மகளை வந்து என் துணைவியின் மகள், அவள் என் மகள் தான், ஆனால் அது என்னுடைய துணைவியின் மகள் அப்படின்னு விளக்கம் கொடுத்த திராவிட மாடலை வந்து சொல்ல சொல்கிறீங்களா? சாராயத்தை இங்கே கொண்டு வந்த திராவிட மாடல் இந்தியாவின் மாடலாக இருக்க வேணுமா? அப்போ குஜராத்தில் கூட சாராயத்தை ஓப்பன் பண்ணிடலாமா திராவிட மாடலை பின்பற்றி? இன்னும் திராவிட மாடல் வரிசையாக வந்துக்கிட்டு இருக்கு. லஞ்சம் வந்தது, ஊழல் பண்ணது, கள்ள ஓட்டு போட்டது, வன்முறையை தூண்டிவிட்டது, இது மாதிரி பல திராவிட மாடல்கள் இருக்க. கமலஹாசன் இந்த திராவிட மாடல் தான் இந்தியாவின் மாடலாக மாற வேண்டும்ங்கிறாரா? அப்போ தான் உலகத்துக்குள்ளே நமக்கு மதிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரா? பணத்துக்காக கூஜா தூக்கும் கமலஹாசனுக்கு சொல்கிறேன், வாயை நாவை அடக்குங்க. வருங்கால இளைஞர்களுக்கு வருங்கால சமுதாயத்துக்கு தப்பான பாதையை கற்பிக்காதீங்க. ஒரு ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி அமைஞ்சு ஊழல் இல்லாத ஒரு தலைவர் இருந்தால் அவரை நீங்கள் மாடலாக எடுத்துக்கலாங்களாம். திராவிட மாடலில் வந்தவங்க பெரும்பாலானவர்கள் ஊழல்வாதிகள், தவறான ஒரு இதை பண்ணவங்க, மாற்றான் மனைவியெல்லாம் அபகரிச்சுட்டு போனவங்க. மாற்றான் மனைவி அபகரிச்சுட்டு போனவங்கன்னா எப்படி சொல்கிறேன்னா, ஓபி ராமன் கதை இருக்குது, நிறைய கதைகள் இருக்குது திமுகவில் பண்ணது. அவர்களை சொல்கிறேன், மாற்றான் மனைவி அனுபவிச்ச அபகரித்தவர்கள். இதுதான் திராவிட மாடல். உங்களுக்கு இது சகஜம். 3 மனைவியை கட்டிட்டு 3 பேரும் ஓடி போயிட்டாங்க. அதனால் நீங்கள் திராவிட மாடலை வந்து பெருமையாக பேசுவதில் ஆச்சரியம் இல்லை என்ற கருத்தையும் கமலஹாசனுக்கு எதிராக பதிவு செய்வோம். அடுத்தது ஸ்டாலினின் உளறல் இன்னொன்று என்னென்னா, மோடி அவர் என்ன சொல்கிறாரு, பார்ட் டைம் அரசியல்வாதியான் மோடி. நாங்கள் bjp திட்டிக்கிட்டு இருக்கோம், ஆனால் உண்மை என்ன அதுதான். மோடியை வந்து பார்ட் டைம் அரசியல்வாதின்னு எப்படி ஏற்றுக்க முடியும்? மோடி ஒரு நாளைக்கு 4-5 மணி நேரம் தான் தூங்குறாரு. மற்ற நேரம் பார்த்தீங்கன்னா பிரதமருடைய அலுவலகத்தை வேலையை பார்க்குறாரு, இல்லைன்னா வெளிநாடுகளில் போய் மற்ற நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. இதுதான் மோடியுடைய இது. மோடி பார்ட் டைம் அரசியல்வாதினா எப்படி? உங்கள் கதையை எடுத்தீங்கன்னா நீங்கள் பார்ட் டைம் அரசியல்வாதி. உங்கள் அப்பா சக்கரை நாற்காலியில் என்னைக்கு உட்காந்தாரோ அன்னைக்கு பார்ட் டைம் அரசியல்வாதி. இந்த புதிய தலைமைச் செயலக கட்டிடத்தில் போய் மீனுக்கு தீனி போட்டுக்கிட்டு அப்படியே இப்போ வந்து சிஐடி காலனியில் ரெண்டாவது மனைவி வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு சாயங்காலமாக போய் கோபாலபுரத்தில் ரெஸ்ட் எடுத்தார், ஓய்வெடுத்தார். இதுதான் உங்கள் அப்பா. உங்கள் அப்பா தான் பார்ட் டைம் அரசியல் ஆரம்பிச்சுட்டு இருந்தார். அடுத்தது நீங்கள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறது பார்ட் டைம் அரசியல் தானே. ஒரு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையை கட்டி டோஃபா ஒன்றை போட்டுட்டு அப்படியே காலையில் அப்படியே சகட்டிட்டு போய் அப்படியே இந்த காணொலியை திறந்து வச்சுட்டு மதியத்துக்கு மேலே வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் கையெழுத்து போட வேண்டிய கோப்புகள் தேங்கி கிடக்கு. அப்போ நீங்களும் ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதி. உங்கள் பையன் அதை விட மோசமான பார்ட் டைம் அரசியல்வாதி, ரெட் ஜெயண்ட் அப்படின்னு வச்சுக்குவீங்க.
உங்கள் பையன் வந்துக்கிட்டு ரெட் ஜெயிண்டில் முக்கால்வாசி நேரத்தையும் நடிகைகளுடன் பேசுகிறதுல முக்கால்வாசி நேரத்தையும் கழிச்சுட்டு அப்பப்போ சட்டு இவருக்கு வந்து தலைமைச் செயலகத்துக்கு வந்து ஒரு ரூமில் அப்படி பார்த்துட்டு போயிட்டு பார்ட் டைம் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவர் உங்களுடைய பையன். அதனால் மோடி பார்ட் டைம் அரசியல் பண்ணுறாருங்கிறத ஒத்துக்கொள்ள முடியாது. நீங்கள் வாரிசு ரீதியாக உங்கள் தந்தை, நீங்கள், உங்கள் பையன் எல்லாருமே சேர்ந்து தான் பார்ட் டைம் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வது.